கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி எட்டுக்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா தீர்க்கதரிசனுடைய புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள், எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம். இந்த உலகத்தில் வாழுகிற அநேகர் மனிதர்களை நம்புகிறார்கள், அரசியல்வாதிகளை நம்புகிறார்கள், உறவுகளை நம்புகிறார்கள், தாங்கள் கற்ற உயர் கல்வியை நம்புகிறார்கள், தங்களுடைய பலத்தை பராக்கிரமத்தை நம்புகிறார்கள், பணத்தை நம்புகிறார்கள். நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள், கர்த்தரை நம்புங்கள். கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். நம்புவதற்கு முடியாத காரியத்தை ஆபிரகாம் நம்பி விசுவாசத்தின் தகப்பனானார். இந்த உலகத்திலே நீங்கள் நம்ப முடியாத காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க வேண்டுமானால் கர்த்தரை நம்ப வேண்டும். மனுஷனை நம்பி பிரயோஜனமில்லை. கர்த்தரை நம்புகிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். சங்கீதக்காரன் சொல்லுகிறான், கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிறேன், நான் ஒரு காலத்திலும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். மனுஷன் மனுஷனை நம்பினவர்கள் வெட்கப்பட்டு போவார்கள். கர்த்தரை நம்புங்கள். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, மனுஷனை நம்புவதை காட்டிலும் கர்த்தரை நம்புவது மேலானது என்று வேத புத்தகம் சொல்லுகிறது. கர்த்தரை நம்புகிற பிள்ளைகள் செழிப்பார்கள். கர்த்தரை நம்புகிறவர்களையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன் என்று சங்கீதக்காரன் தன் நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறார். அநேக வேத வசனங்கள் உங்களுக்கு நம்பிக்கையை தருகிறது. கர்த்தரை நம்புங்கள், கர்த்தருடைய வார்த்தையை நம்புங்கள், உங்கள் வாழ்விலே ஒரு மாற்றம் உண்டாகும். கர்த்தரை நம்புகிறவர்கள் நீடித்த நாட்களாய் நிலைத்து நிற்பார்கள். கர்த்தரை நம்புகிற பிள்ளைகளின் வாழ்க்கையில ஏமாற்றம் வராது.
கர்த்தரை நம்புகிறவர்களையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். கர்த்தரை நம்புங்கள், நீங்கள் ஜெயம் பெறுவீர்கள். உங்கள் தொழில், உங்கள் வியாபாரம், உங்கள் கடை ஆசீர்வதிக்கப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன்.